மகரம் விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் ஆங்கிலத்திற்கு பதின இருபத்தெட்டாம் தேதியும் பதினொன்னு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வாக்கியப்படியும் பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திருக்கணிதப்படியும் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு Guru Peayarchi நமக்கு வருகின்றது. மகரம் சிகரம், பல கஷ்டம், துன்பம், துயரம், நீண்ட நாட்களுக்கு அடுத்து விடுதலை கொடுக்கக்கூடிய நேரம் மகரம். நீண்ட நாட்களாக பட்ட கஷ்டம், இரத்த கண்ணீர் விட்ட கஷ்டம், விரயச்சனி ரென்ற, ஜென்மச்சனி ரென்ற, பாதச்சனி ரென்ற, ரென்ற ரென்ற ரென்ற, அப்பா மேஞ்சிருச்சுரா போச்சு அப்படின்னு சொல்றோம். அப்ப மகரத்துல மகராசனா இருக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வந்துருச்சு. எல்லா வகையிலையும் ஏற்கனவே உங்களுக்கு கடந்த குரு பயிற்சியிலிருந்தே இந்த பாதச்சனியும் குரு பயிற்சியுமே உங்களுக்கு நல்லா வந்துருச்சு. இப்ப அதே மாதிரி பாருங்க, கும்பத்துக்கும் பாதச்சனி வருது, குரு வந்துருது. அதே மாதிரி அதே ஆர்டர்ல தான் வரும். எனக்குன்னு எழுதப்பட்டதல்ல, என் சொத்து அது, யாருக்கும் எழுதப்பட்டது, இறைவனுடைய சொத்து. ஜோதி இடம், ஜோதியே சுடரே சூழலி விளக்கே, மெய்யே உன் பொன்னடிகள் கன்றென்று வீடுற்றேன், மெய்யே உன் பொன்னடிகள் கன்றென்று வீடுற்றேன். முப்பத்தி ரெண்டு அகவை, சிவபுராணம் முப்பத்தி ரெண்டாவது வரி சொல்றாரு. வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்டும் பொழுதும் தருவோய் நீ, வேண்டும் நயன்மார்க்கு அறியோ நீ, வேண்டி என்னை பணி கொண்டாய், வேண்டி நீயாத அருள் செய்த யானும் அதுவே வேண்டி நல்லால் வேண்டும் பரிசு ஒன்று உண்டு, அதுவும் உந்தன் விருப்பம். எனக்கு என்ன வேண்டும் உனக்கு தெரியும், எனக்கு என்ன செய்யணும் அது உனக்கு தெரியும், நீ எனக்கு எப்ப செய்வ அது உனக்கு தெரியும், அது எந்த நேரத்துல செய்வ அது உனக்கு தெரியும். அந்த எந்த நேரத்துல செய்யறதுக்கான அறிகுறி அருள் எப்ப கொடுப்ப அந்த அருள் தன்மையும் உனக்குத்தான் தெரியும். அத்தனையும் தெரிந்தும் எனக்கு இன்னும் கொடுக்கலையே இறைவா, மெய்யே உன் பொன்னடிகள் கன்றிட்டு வீடிட்டேன்னு சொல்றாரு மணிவாசக பெருமான். அப்படிப்பட்ட மகர ராசி, மகராசனாக இருக்கக்கூடிய ராசி, கன்ஃபியூஸ் பண்ணக்கூடாத ராசி, அற்புதமாக இருக்கக்கூடிய ராசி, நிலம் சம்பந்தப்பட்டது, விவசாயம் சம்பந்தப்பட்டது, தார் சம்பந்தப்பட்டது, செங்கல் சம்பந்தப்பட்டது, பிரிக் சம்பந்தப்பட்டது, மரங்கள் சம்பந்தப்பட்டது, நிலத்துக்கு கீழே பூமியில பொருள்கள் சம்பந்தப்பட்டது எல்லாம் செஞ்சு உச்சத்துக்கு கொண்டு, ஏன்னா கஷ்டப்பட்டு வந்துட்டீங்க. அந்த குரு பயிற்சியில இருந்தே ரிஷபத்திற்கு ஒன்பதாம் பருவ வந்திருந்தே உங்களுக்கு ஒரு புனிதத்தன்மை அடைந்து விட்டது. அதை நம்பி இனிமேல் வரக்கூடிய காலங்களும் மகத்தான காலமாக மாறும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. அடுத்து நாம் காண இருப்பது மகர ராசி.
கண்டிப்பாக மிக சிறப்பாக இருக்கும். வழிபாடு அதேதான், கருப்புசாமி, ஐயனார், முனீஸ்வரர், அந்த காக்கும் கடவுள்கள் காக்கும் கடவுள்கள் வந்து நமக்கு ரொம்ப கருணையுள்ள தெய்வங்கள். அப்படிப்பட்ட தெய்வங்களை வழிபட்டு வந்தால் எந்த சிக்கலும் இன்றி தேர்ச்சி பெற்று நிச்சயமாக வாழ்க்கையை முன்னேற்ற பாதையை கொண்டு செல்லும்.